மனித உரிமை மீறலில் அலட்சியம் காட்ட வேண்டாம். கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற வழக்கறிஞர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஈரோடு குணசேகரன் சிறப்புரையாற்றினார். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று கோவை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் 26ஆம் ஆண்டு அனைத்துலக மனித உரிமைகள் தின சிறப்பு கருத்தரங்கம் மற்றும் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் மதிவாணன் நிகழ்ச்சி குறித்து அறிமுக உரையாற்றினார். மேலும் இதில் மனித உரிமை செயற்பாட்டாளர் ஈரோடு VP Gunasekaran சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எளியோரின் மனித உரிமைகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாவது உலகப் போரின் போது ஏராளமான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்க 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி ஐநா சபையில் சர்வதேச மனித உரிமை பிரகடனம் செய்யப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் தேதி மனித உரிமை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவில் கடந்த 1993ஆம் ஆண்டு மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் உடனடியாக நடைமுறைக்கு வரவில்லை. மனித உரிமை பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். மனித உரிமை மீறலை தடுத்து நிறுத்த வேண்டும். மனித உரிமை மீறல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். மனித உரிமை மீறலுக்கு காரணமாக இருந்த காவல்துறையினர் தண்டிக்கப்பட வேண்டும் என ஈரோடு நீதிமன்றத்தில் கடந்த 1997ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தோம். ஆனால் நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்கவில்லை. காரணம், 1993ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட மனித உரிமை பாதுகாப்பு சட்டத்தில் பல ஆண்டுகளாக விதிகள் உருவாக்கப்படவில்லை. அதனால் இந்த சட்டம் அமலுக்கு வரவில்லை என கூறி இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்கவில்லை. இதையடுத்து உச்சநீதிமன்ற நீதியரசர் கிருஷ்ண ஐயரிடம் முறையிடப்பட்டது. அவர் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார். இதையடுத்து அதை பொதுநல வழக்காக நீதிமன்றம் ஏற்றது. இந்த சட்டத்தில் விதிகள் உருவாக்கப்படாத காரணத்தினால் நிறைய பேர் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த வழக்கில் நாங்கள் கூறும் தீர்ப்பை தமிழகத்தின் பிற நீதிமன்றங்களும் பின்பற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதன் பிறகு உச்சநீதிமன்ற நீதியரசர் சதாசிவம் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் பரிந்துரைப்படி தமிழக அரசும் கர்நாடக அரசும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கியது. இப்படி மனித உரிமை மீறலை தடுக்க நீண்ட சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. மனித உரிமை மீறலை தடுக்க முடியாமல் போனால் அது பெரிய நோயாக உருவெடுக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நீதி கிடைக்கவும் மனித உரிமை மீறலை தடுக்கவும் நாம் அனைவரும் முன்வர வேண்டும். இந்த விஷயத்தில் யாரும் அலட்சியம் காட்டக்கூடாது. மனித உரிமை மீறலை தடுத்து ஏழை மக்களை பாதுகாத்தால் மட்டுமே நாட்டில் அமைதி நிலவும். இவ்வாறு ஈரோடு VP Gunasekaran தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மூத்த வழக்கறிஞர்கள் பாலமுருகன், சாரதி, சுதீஷ், கோவை மகளிர் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் அப்போலின் அற்புதராஜ், செயலாளர் தேன்மொழி, கோவை குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் ஷீலாராஜு மற்றும் பல வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். இறுதியாக கோவை வழக்கறிஞர்கள் சங்க பொருளாளர் டி. ரவிச்சந்திரன் நன்றியுரை கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.